அடையாளம் கண்டுகொள்ளுதல், தண்டனையிலிருந்து சமாதானத்துக்கு, அதாவது பாவ மன்னிப்பு. மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என் வாழ்க்கையில் வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில் வித்தியாசத்தை ஏற்படுத்திய விலைமதிப்பற்ற சத்தியங்களையும் வேதத்தின் நுண் அறிவுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அது உங்கள் வாழ்க்கையிலும் அப்படியே செய்யும். இந்த வாரம் சுவிசேஷத்தின் முழு செய்தியின் அடிப்படையாகவும் மையமாகவும் இருக்கும் ஒரு கருப்பொருளை, அடையாளம் கண்டு கொள்ளுதல் என்னும் கருப்பொருளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அடையாளம் கண்டு கொள்ளுதல் என்பது உங்களை இன்னொருவருடன் ஒன்றாக்குவதை குறிக்கிறது. இந்த தொடர் செய்தியில் பேசும் அடையாளத்தின் சாராம்சம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவை மனித இனத்துடன் அடையாளம் காண்பதாகும். அவர் எப்படி மனுஷகுமாரன் ஆனார்? தெய்வீகத்தை இழந்து போகாமல் எப்படி மனிதனாக இருந்தார்? எப்படி மனிதனுடன் அடையாளம் காணப்பட்டார்? மற்றும் கர்த்தர் நம் அனைவருடைய அக்கிரமம், கலகம், குற்றம் போன்றவற்றை அவர் மீது சுமத்தின போது சிலுவையில் அந்த அடையாளம் அதன் உச்சக்கட்டத்தை அடைந்தது. மேலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பரிமாற்றத்தின் மற்றொரு அம்சத்தை குறித்து மிக சுருக்கமாக பேசினேன். நான் அதை ஒரே வார்த்தையில் சுருக்கமாக சொன்னேன். சமாதானம், ஷாலோம், முழுமை, நிறைவு, நல்லிணக்கம், நல்வாழ்வு, ஆவி, மனம், சரீரம். ஒரு நபர் முற்றிலும் எப்படி இருக்க வேண்டுமோ அதைத்தான் நமக்கு வழங்குகிறது. என்னுடைய கடைசி உரையில் ஏசாயா 53ஆம் அதிகாரத்தின் 6வது வசனத்தை நான் குறிப்பாக வலியுறுத்தினேன். அங்கே ஏசாயா சொல்கிறார், நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித் திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தையும், அதாவது கலகத்தை அவர் மேல், இயேசு கிறிஸ்து மேல் விழப்பண்ணினார். மனித இனத்தின் அடிப்படை பிரச்சனை சுய விருப்பம், நம்முடைய சொந்த வழியில் செல்வது என்பதை நான் வலியுறுத்தினேன். அது கொலை, விபச்சாரம் அல்லது திருட்டு போன்ற சில கவனிக்கத்தக்க பாவங்களை செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் தேவனுடைய வழியிலிருந்து விலகி நம் சொந்த வழியில் செல்வது, தேவனுக்கு முதுகை காட்டி நம் சொந்த காரியத்தை செய்வது, நமது சொந்த தராதரங்களின்படி வாழ்வது, நம்மையே மகிழ்வித்துக் கொள்வது, நம்மை பிரபஞ்சத்தின் மையமாக மாற்றுவது போன்றதாகும். சரி, இன்றைய எனது செய்தியிலும் அதை தொடர்ந்து வரும் செய்திகளிலும் இந்த வாரமும் அடுத்த வாரமும் ஈஸ்டர் வரையில் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் நிறைவேற்றப்பட்ட இந்த தெய்வீக நியமிக்கப்பட்ட பரிமாற்றத்தின் பல்வேறு குறிப்பிட்ட அம்சங்களை நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டுவேன். ஈஸ்டர் பருவத்திற்கு மிகவும் பொருத்தமான அல்லது இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் நமக்காக பெறப்பட்ட அனைத்திலும் நாம் தனிப்பட்ட முறையில் நுழைவதற்கு உதவக்கூடிய வேறு எந்த கருப்பொருளும் எனக்கு தெரியவில்லை. இன்று நான் கவனம் செலுத்த விரும்பும் பரிமாற்றத்தின் அம்சம் ஏசாயா 53ஆம் அதிகாரம் வசனம் 5 உள்ளது. நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். நான் குறிப்பாக இந்த வார்த்தையில் கவனம் செலுத்த விரும்புகிறேன். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டார். ஏனென்றால் அவர் நமக்கு மாற்றாக இருந்தார். பாருங்கள், மனிதனுடைய பாவமும் தேவனுடைய இரக்கமும் சேர்ந்து தேவனால் மட்டுமே தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையை உருவாக்கியது. தேவன் இரக்கத்தை காண்பிக்கவே விரும்புகிறார். அவர் மன்னிக்க விரும்புகிறார். ஆனால் அதே சமயத்தில் நீதியே அவருடைய சிங்காசனத்தின் அடித்தளமாகும். மேலும் தேவனால் பரிபூர்ண நீதியை தவிர வேறு எந்த அடிப்படையிலும் செயல்பட முடியாது. மன்னிப்பதற்கு அவர் தனது சொந்த நீதியை விட்டுக் கொடுக்க முடியாது. இந்த முரண்பாடு, இந்த அழுத்தம் கர்த்தர் மோசேக்கு அளித்த ஒரு வெளிப்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் வசனங்கள் 5 முதல் 7 வரை, மோசே தேவனிடம் உமது மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று மன்றாடினார். கர்த்தர் இறங்கி வந்து அவருக்கு தன்னையே வெளிப்படுத்தி காண்பித்தார். இவைகளே யாத்திராகமம் 34ஆம் அதிகாரத்தில் விவரிக்கப்பட்டுள்ள வார்த்தைகள். கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிறபோது அவர் கர்த்தர், அதுதான் பரிசுத்தமான நாமம். கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன். 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல். அழுத்தத்தை கவனியுங்கள். தேவன் அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறார். ஆனால் அவருடைய நீதியின் காரணமாக அவர் குற்றவாளிகளை தண்டிக்காமல் விட முடியாது. எனவே தேவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும் என்று நான் சொன்னால் அதுதான் பெரிய பிரச்சனை. அவர் பாவியை மன்னிக்க விரும்புகிறார். ஆனால் அவர் அவனது பாவத்தை மன்னிக்க முடியாது. அவருடைய நீதி பாவத்திற்கான தண்டனையை கொடுக்கும்படி கேட்கிறது. அவரது இரக்கம் பாவிக்கு மன்னிப்பை வழங்கும்படி விரும்புகிறது. அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க முடியும்? ஒரே ஒருவரால் மட்டுமே அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். அது தேவனால் மட்டுமே.
அந்த பிரச்சனையை தீர்க்க அவருக்கு ஒரே ஒரு வழிதான் இருந்தது. அது பாவிகளுக்கு மாற்றாக இருப்பவர் மூலமாகத்தான். மனுஷகுமாரனாகிய பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான். அவர் நாம் செய்த பாவங்களுடன் சட்டப்பூர்வமாகவும் முழுமையாகவும் அடையாளம் காணப்பட்டு பின்னர் அவற்றின் முழு தண்டனையையும் அனுபவித்தார். அதனால் தேவனுடைய நீதி திருப்தி அடைந்தது. மேலும் அவர் மன்னிப்பு வழங்க தனது நீதியை சமரசம் செய்யாமல் சுதந்திரமாக இருந்தார். இதை ரோமர் 3ஆம் அதிகாரம் 25 மற்றும் 26 வசனங்களிலே பவுல் இயேசு கிறிஸ்துவினுடைய மாற்றீடான மரணத்தை குறித்து பேசுகிறார். கிறிஸ்து இயேசுனுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே இயேசு கிறிஸ்துவையே ஏற்படுத்தினார். மோசேயின் கூடாரத்தில் உடன்படிக்கை பெட்டியை மூடியிருந்த கிருபாசனத்தை குறிக்கவும் கிருபாதார பலி என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இப்போது கூடாரத்தில் அந்த கிருபாசனம் மட்டுமே தேவன் மனிதனுக்கு தோன்றிய ஒரு இடமாகும். அங்கே தான் தேவன் மனிதனுக்கு சமாதானத்தை வழங்கக்கூடிய இடமாகும். அங்குதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் இரத்தம் தெளிக்கப்படுகிறது. பாவியினால் மீறப்பட்ட 10 கட்டளைகளை கொண்ட அந்த பெட்டியின் மேல்தான் அந்த கிருபாசனம் இருந்தது. எனவே அந்த இரக்கம், அதாவது கிருபாசனம் என்பது மீறப்பட்ட கட்டளையை மறைத்த தேவனுடைய இரக்கத்தின் மறைப்பாகும். ஆனால் சிலுவையில் இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தின் மீதான விசுவாசத்தின் மூலம் அந்த கிருபாசனமாக, அந்த கிருபாதார பலியாக மாறினார். பின்னர் அவர் தொடர்ந்து சொல்கிறார், தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டிருந்ததை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதியுள்ளவரும் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும். எனவே தேவனுக்கு இந்த பிரச்சனை இருந்தது. முந்தைய தலைமுறைகளில் உண்மையான மனந்திரும்புதல் இருந்த இடங்களில் அவர் பாவத்தை கடந்து சென்றார். ஆனால் அந்த பாவம் ஒருபோதும் இறுதியாக கையாளப்படவில்லை. அது தேவனுடைய பொறுமையாகும். அது அவருடைய நீடிய பொறுமை. பழைய உடன்படிக்கையின் கீழ் செலுத்தப்பட்ட பலிகளை பற்றி அது சொல்கிறது. அவைகளால் இறுதியாக பாவத்தை நீக்க முடியவில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் யூத மக்களுக்காக பாவ நிவாரண நாளில் பாவங்களின் நினைவு மீண்டும் இருந்தது. அவருடைய பாவங்கள் இன்னும் ஒரு வருடம் மூடப்பட்டன. ஆனால் இறுதியாக ஒருபோதும் தீர்க்கப்படவில்லை. பாவத்தை இறுதியாக கையாள ஒரே வழி இயேசு கிறிஸ்து சிலுவையில் பலியாக கொடுத்ததன் மூலமாகத்தான். அங்கே தேவன் தம்முடைய நீதியை வெளிப்படுத்தினார். ஒரு நபராக இருந்த தனது பிரியமான குமாரனிலும் கூட பாவத்தின் மீது தனது முழுமையான சமரசமற்ற வெறுப்பை காண்பித்தார். ஆனால் அதே நேரத்தில் அவர் தனது நீதியை வெளிப்படுத்தியதன் மூலம் அவரது மன்னிப்பை, அவரது சமாதானத்தை வழங்கும் வழியை திறந்தார். அப்படியானால் ஒரு பாவியாகிய இயேசு கிறிஸ்துவின் இந்த மாற்று பலியை விசுவாசிப்பவருக்கும் இறுதியான பாவ நிவாரண பலியாக இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை, தம்முடைய ஆத்துமாவை, தம்முடைய இரத்தத்தை ஊற்றினார். அந்த இரத்தத்தின் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு வருகின்ற நடைமுறை விளைவு என்ன? அது குற்ற நிவாரண பலியாகும். என்ன சம்பவித்தது? விளைவு என்னவாக இருக்கும்? இது வேதத்தின் பல பகுதிகளில் அழகாக விவரிக்கப்பட்டுள்ளது. நான் இரண்டு பகுதிகளை தேர்ந்தெடுக்கிறேன். முதலாவது சங்கீதம் 32 வசனங்கள் 1 மற்றும் 2. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். அவன் பாக்கியவான் என்று சொல்லும் இடத்தில் எபிரேய மொழியில் உள்ள அந்த சொற்றொடர் வலுவாக இருக்கிறது. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவனுக்கு ஓ எத்தனை பாக்கியங்கள், எண்ணற்ற ஆசீர்வாதங்கள். நான் சற்று முன் பேசிய மீறப்பட்ட கட்டளையை மறைத்த கிருபாசனத்தால் அவனுடைய பாவங்கள் மூடப்பட்டிருக்கும். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். பாவம் செய்யாத ஒரு மனிதனும் இல்லை என்பதை கவனியுங்கள். அங்கு பாக்கியவான்கள் இல்லை, ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு மனிதனும் இல்லை. ஆனால் எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். அவனுடைய பாவம் கிருபாசனத்தால் மூடப்பட்டிருக்கிறது. அவனுடைய தண்டனை வேறு ஒருவருக்கு வந்தது. அவர் அந்த பாவிக்கு மாற்று ஆனார். எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான். நாம் தேவனிடத்தில் முற்றிலும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க வேண்டும் என்பதை மனதில் வைக்க வேண்டும். தேவனை ஏமாற்ற முயற்சிப்பது நல்லதல்ல. வெறும் வெளிப்புற மதத் தோற்றத்தை வைத்துக்கொண்டு தேவனை ஏமாற்ற முயற்சிப்பதில் எந்த நன்மையும் இல்லை. தேவனுக்கு முன்பாக நம்முடைய ஆவியில் முழுமையான வெளிப்படைத்தன்மையும் நேர்மையும் இருக்க வேண்டும். நாம் எதையும் மறைக்க முடியாது, எதையும் தப்ப வைக்க முடியாது. நாம் நம்முடைய விசுவாசத்தை பாவிக்கு மாற்றாக இருந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது முற்றிலும் முழுமையாக வைக்க வேண்டும். பின்னர் புதிய ஏற்பாட்டில் ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் மற்றும் 2ஆம் வசனங்களில் உள்ள வார்த்தைகளை இந்த செயல்களின் விளைவுகளை விவரிக்க பயன்படுத்தப்படுகின்றன. இதன் மூலம் முழுமையான நிறைவான ஷாலோம் ஆகிய சமாதானத்தை பெற இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டார் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்கிறோம். நான் அந்த வார்த்தைகளை பற்றி பேசியிருக்கிறேன். ரோமர் 5 பவுல் சொல்வது இதுதான்.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நிரபராதியாக நீதிமான்களாக எண்ணப்பட்டிருக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையிலே பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். சில விளைவுகள் இருக்கின்றன. நமக்காக இயேசு கிறிஸ்துவின் பாவ நிவாரண பலி மரணத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் நாம் தேவனிடத்தில் சமாதானம் பெறுகிறோம். தேவனுடைய கோபம் தணிந்து விட்டது. அவர் இனிமேல் நமக்கு எதிராக இருக்கிற நம்முடைய பாவங்களை எண்ணுவதில்லை. நாம் இனி குற்றவாளிகளாக நடுங்க வேண்டியதில்லை. நாம் இனி குற்றமுள்ளவர்களாகவும் தகுதியற்றவர்களாகவும் உணர வேண்டியதில்லை. நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய பிரசன்னத்திற்கு செல்லும் உரிமையை பெற்றிருக்கிறோம். விசுவாசத்தினால் தேவனுடைய கிருபைக்குள் செல்ல முடியும். நம்மால் நிலை நிற்கக்கூடிய உறுதியான நிரந்தரமான ஒன்றிலே நிற்கிறோம். இறுதியாக தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். எனவே அது சமாதானமாக இருக்கிறது, அது மகிழ்ச்சியாக இருக்கிறது, அது திட நிலையானது, அது திடமானது, அது உறுதியானதாகும். இன்றைய நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் நிறைவேற்றப்பட்ட இந்த தெய்வீக பரிமாற்றத்தின் மற்றொரு அம்சத்தை நாளை பார்ப்போம். ஆமேன்.